வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். நம்ம ஜீவா சினிமாவில் இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ். அதாவது அடுத்தவங்களுடைய அந்தரங்கத்தில் தலையிடுவது அநாகரிகம்னு தொடர்ச்சியாக நம்ம ஜீவா சினிமாவில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக அந்த ar rahman அவங்களுடைய துணைவியார் இருவரும் பிரிகிறோம் என்று அறிவித்ததிலிருந்தே எவ்வளவு அநாகரிகத்தையும் ஒரு அவதூறையும் பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. வன்ம குடோன்னு சொல்கிற மாதிரி, வன்ம கப்பல் நிறையா வன்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவ்வளவு வன்மத்தை எவ்வளவு நாள் தான் அடக்கி வச்சிருந்தீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மோசமான சம்பவங்கள் நடைபெற்றது. ஏன்னா ar rahman அவர்களுடைய மனைவி நாங்கள் பிரிகிறோம் அப்படின்னு ரொம்ப டீசெண்டாக எங்களுக்கு எங்களை தனிமையில் விடுங்க, எங்கள் தனிமைக்கு மரியாதை கொடுங்கன்னு எவ்வளவு கண்ணியமாக அறிவிச்சிருந்தாங்க. அது ஒரு செய்தி. அதில் வந்து அலசி ஆய வேண்டிய அவசியம் இல்லை. எதனால் பிரிஞ்சிருப்பாங்க, ஏன் காரணம், ar rahman தான் காரணமா இல்லை ஒய்ஃபு தான் காரணமா, இது நமக்கு தேவையே இல்லை. அவங்க ஒரு பிரபலங்கிற அடிப்படையில் நான் என் ஹஸ்பண்டோட இப்போ இல்லைன்னு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க அறிவித்த ரெண்டு நிமிஷத்துல இதுதான் காரணம்னு பலரும் சொல்றாங்க. ஏங்க அவங்களே இப்பதான் சொல்லியிருக்கிறாங்க, உடனே எப்படிங்க அவங்களுக்கே தெரியாத விஷயங்கள்லாம் எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? அவ்வளவு வன்மம். எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் இப்படி ஒரு வன்மத்தை எதிர்கொண்டவர் வேற யாருமே இருக்க முடியாது. அந்த ஜெயம் ரவி அவங்க பிரிஞ்சப்ப கூட அதுவும் இதே மாதிரி தான், மாமியார் மோசம் ஒய்ஃப் மோசம்னு என்னமோ சொன்னாங்க. அப்புறம் அவரே வந்துக்கிட்டு நான் காசு இல்லாமல் இருந்தேன்னு என்னமோ சொன்னாங்க. அதுவுமே அநாகரிகம் தான், தேவையில்லை. ஜெயம் ரவி அவர்களும் அவர் ஒய்ஃபும் சேர்ந்து வாழணுங்கிறது காலத்தின் கட்டாயம் கிடையாது. திருப்பியும் கூட அவங்க சேர்ந்து வாழலாம், அதுவும் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் போட்டு பாடாப்படுத்தி எடுத்தாங்க. ஆனால் அதை விட மோசமான வன்மம் ar ரஹ்மானுடைய விவாகரத்து செய்தியின் போது வந்தது. காரணம், அவர் ஒரு முஸ்லீம். என்ன இப்படி சொல்றேன்னு பார்க்காதீங்க, கண்டிப்பா அதுல வந்து ஒரு வெறுப்பு அரசியலும் முஸ்லீம் வெறுப்பு அரசியலும். ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் எந்த கிசு கிசுலையும் எந்த கெட்ட பேர்லையும் ஈடுபடாம வேற மாதிரி ஒரு இதே இல்லாம அவர் பாட்டுக்கு நீட்டா வராரு. ஒரு முப்பது ஆண்டு காலமாக தமிழ் திரையுலகை ஆள்கிறார். அவர் பாட்டுக்கு போறாரு, வெஸ்டர்ன் போறாரு, அங்க போறாரு, ஆஸ்கார் வாங்கிட்டாரு, விருது வாங்கிட்டாரு, ரொம்ப எளிமையாக இருக்கிறார். இந்த அரசியல் காத்துக்கிட்டே இருந்திருக்கு. இவன் அழிய மாட்டானா, இவனுக்கு ஏதாவது வந்துடாதா, அப்படியே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு ஆள் நல்லா மாப்பிள மாதிரி இருக்கானே, அப்படியே சேர வாழ்த்து ஏறடா கார்ல ஏற்றி அப்படியே சகதியெல்லாம் அடிச்சு விடு அப்படிங்கிற ஒரு கெட்டெண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த கெட்டெண்ணம் தான் ar rahman மீது இவர்களுக்கெல்லாம் இருந்தது.
இப்பயும் சொல்றேன், ar rahmanுக்கான டைவர்ஸ்க்கான காரணம் எனக்கு தெரியாது, நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களும் தெரிஞ்சுக்க வேணாம். ஆனால் நீங்கள் எவ்வளவு கேவலம். அதே நாள்ல மோகினி டேன்னு அவரிடம் பின்னணி பாடகியா யாரோ இருந்தவங்க அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை அறிவிச்ச உடனே அதையும் ar rahmanையும் லிங்க் பண்ணி இவர் ஒய்ஃபை பிரிஞ்சுட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க ரொம்ப மாசமா சேர்ந்துதான் இருந்த என்னென்ன அசிங்கமோ அது திருப்பி கூட நம்மளால ரீகால் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு இன்னொரு பெண்ணை பத்தி, அதுவும் ரொம்ப சின்ன பொண்ணு அவங்க, அவங்கள பத்தி இப்படி கேவலப்படுத்துறோமே, ar rahman மீதான வன்மத்தை காட்டுவதற்காக இன்னொரு பெண்ணையும் சேர்த்து இழிவுபடுத்துறோமே. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவர் திருப்பி அவர் ஹஸ்பண்டோட வாழலாம், இல்லை இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கலாம், இல்லை சிங்கிளாவே இருக்கலாம், அது அவருடைய விருப்பம். ar rahmanையும் அவமானப்படுத்தி இன்னொரு பெண்ணையும் அவமானப்படுத்தி போட்டாங்க. இதுக்கிடையில வந்து ar rahmanுடைய மனைவி வந்து, எப்பா ஒரு தற்காலிக பிரிவு மாதிரி தான், நான் உடம்பு சரியில்லை, நான் மும்பையில் இருக்கேன், இவ்வளவு வன்மத்தை கக்காதீங்க, ar rahman ஒரு மிகப்பெரிய மனிதன், ஒரு ஜெம், ஒரு பெரிய மனுஷன், அவரை மாதிரி ஒரு மனுஷன் யாரும் கிடையாது, நீங்களாம் அவர் கால் தூசிக்கு வரமாட்டீங்கிற மாதிரியான டோன்ல ஒரு விஷயத்தை போட்டோன்னே அப்படியே அமைங்கிருச்சு. அவங்க உடனே ஏன் அப்ப நீங்க பொது வெளியில அறிவிச்சீங்கன்னா அது ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு, அது தனி ட்ராக். இப்ப mohini dey சொல்லியிருக்கிறாங்க, நான் இப்பதான் பாக்குறேன், அதை ரொம்ப கேஷுவலா இப்பதான் பாக்குறேன். ஏன்டா டே நான் டைவர்ஸ் பண்ணதுக்கும் ar rahmanுக்கு என்னடா சம்பந்தம்? அவங்க ரொம்ப கேஷுவலா what is this, இது என்ன இதை வந்து பைத்தியக்காரத்தனமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு, நான் இப்பதான் அந்த சமூக வலைதளங்களெல்லாம் பாக்குறேன், நான் இப்பதான் அதை கவனிக்கிறேன், என்னடா இவ்வளவு மோசமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு ஏன்டா ar rahmanஐ இழுக்கிறீங்க, ஏன் தனிப்பட்ட வாழ்க்கையில நான் டைவர்ஸ் பண்றேன் மேரேஜ் பண்றதுக்கும் ar rahmanுக்கு என்ன சம்பந்தங்கிற மாதிரி ரொம்ப இயல்பா கேள்வி கேட்டு, டேய் அவர் எனக்கு அப்பா மாதிரிடா, எங்க அப்பாவோட ஒரு ரெண்டு மூணு வயசு தான்டா கம்மியா இருப்பாரு, அவர் எனக்கு அப்பாடா அப்படிங்கிற மூஞ்சில அடிச்ச மாதிரி, இன்னும் சரியான வார்த்தைன்னா ஒரு செருப்பால் அடிச்ச மாதிரி. இந்த லப்பர் பந்துல அந்த ரன்னிங் கமெண்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, பொண்ணுங்கெல்லாம் என்னத்தை அடிக்க போகுது அப்படின்னு கேவலப்படுத்துறப்ப அந்த பிள்ளை ஒன் சைடு அடிச்ச மாதிரி தெரியல, உன்னை செருப்பாலே அடிச்ச மாதிரி இருந்தது அப்படிம்பாங்களா. அதே மாதிரி லப்பர் பந்துல வந்த அதே ஷாட் அதே சீனை வந்து மக்கள் ரசிச்ச மாதிரி mohini dey இந்த வன்ம குடோன்களுக்கு செருப்படி கொடுக்குற விதமா சொல்லிட்டாரு, அவர் எங்க அப்பாடா அப்படின்னு. டே அவர் பொண்ணுக்கு எனக்கும் ஒரே வயசுடான்ட்டாங்க. இதுக்கு மேலேயும் நீங்க பேசுனீங்கன்னா ஒரு மனித ஜென்மமே இல்லைன்னு தான் அர்த்தம். தயவு செய்து நடிகர் நடிகைகளுடைய யாருடைய பக்கத்து வீட்டுல எதுக்கு சண்டை வருது, எதுக்கு அவங்க டைவர்ஸ் பண்றாங்க, ஏன் இவங்களுக்கு குழந்தை இல்லை, ஏன் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத விஷயம். ஒரு செலிபிரிட்டிங்கிறதுக்காக எல்லாத்துக்குள்ளேயும் நுழையிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபாசம், ரொம்ப ரொம்ப அசிங்கம். தயவு செய்து இதை நிப்பாட்டுங்க. அதை விட ரொம்ப முக்கியமா நான் பதிவு செய்யறது, இது வெறுமனே ஒரு அந்தரங்கத்தை பற்றி பேசுகின்ற சுவாரஸ்யம் மட்டுமல்ல, இதை பேசுவதற்கு பின்னால் முஸ்லீம் வெறுப்பு அரசியல் இருக்கு. நான் அதை நல்லா கவனிச்சிட்டேன். அப்படியே உள் மனசுல இருந்தா அதாவது வார்த்தை போடுறான், என்ன பெரிய பாய் இப்படியா அப்படின்னு, அது அது மக வயசுல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி திருப்பி அந்த பெண்ணை ஒரு ஆபாசமா ரசிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுறாங்க. கேவலமா இல்லை?
அவரே பாடுறாங்க, இவர் பாக்குறாரு போட்டு ஆபாசமா அந்த பெண்ணை ரசிக்கிறாங்க அப்படின்னு. அவ்வளவு தூரம் ரசிச்சு அவ்வளவு டிஸ்டர்ப் இருந்தா அந்த பொண்ணு எப்படிங்க அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பாங்க? உன் கற்பனைக்கும் உன்னைய மாதிரியே மற்றவங்கள நினைக்கிற பாத்தியா நீ? ஏறமானியும் உன்னைய மாதிரியே வக்கரம் பிடிச்சவனா நினைச்சிருக்க பாத்தியா? இப்ப அந்த பொண்ணு எங்க அப்பாடான்னு சொல்லிடுச்சு, எங்க அப்பா வயசுடா அப்படின்னு சொல்லிடுச்சு. இதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? நீ எவ்வளவு கேவலமா, ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தா போதும் அவங்களுக்குள்ள பாலியல் ரீதியான தொடர்பு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறது உன்னுடைய மூளையினுடைய சாக்கடை மூளையினுடைய புத்தி. ஆனா அந்த பொண்ணு எவ்வளவு அழகா சொல்லிடுச்சு, எங்க அப்பா வயசு, இதுக்கு மேல நீ என்ன பேசுவ, எங்களுக்குள்ள தொடர்பு இருக்கு இல்லைன்னா சொல்ல, எங்க அப்பா மாதிரின்றுச்சு. அப்ப நீங்க இவ்வளவு நேரம் பேசின கட்டுக்கதைகள், அவர் வாழ போறாராம், கல்யாணம் பண்ணிக்க போறாராம், முடிவு பண்ணிட்டு எதுக்குங்க? அப்படி ஒரு லைஃப், அப்படி ஒரு சிந்தனை இருந்தா அதை அவர் முடிவு பண்ணிக்கிட்டுமே, நீங்க யாருன்னு கேட்கிறேன். ஆகவே செலிபிரிட்டியா இருக்கிறாரு, ஒரு முஸ்லீம் செலிபிரிட்டியா இருக்காரு, எல்லாரும் கொண்டாடக்கூடியவரா இருக்கிறாரு, ஆஸ்கார் வரை புகழ் பெற்றிருக்கிறார். அந்த வன்மம் தாங்காமல் ஒரு வெறுப்பு அரசியல் மனநிலையிலிருந்து பண்றீங்க. இவர் வெறுமனே முஸ்லீமா இருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க. வட இந்தியாவில கூட நிறைய முஸ்லீம் நடிகர்கள் இருக்கிறாங்க. எந்த மக்கள் பிரச்சனைக்கும் பேச மாட்டாங்க, அதிகார வர்க்கத்தை நோக்கியும் பேச மாட்டாங்க. இவர் அப்பப்போ அதிகார வர்க்கத்துக்கு சுழுக்கு எடுக்கிற மாதிரி அப்படி நாசுக்கா அடிச்சு விடுவார். இந்திய எதிர்ப்புல இருந்து பல்வேறு விஷயங்களை அவர் செய்யக்கூடியவர், மத நல்லிணக்கம் குறித்து அவ்வப்போது பேசக்கூடியவர். இதெல்லாம் தான் சேர்த்து ஒரு எளியவராக இருக்கிறார். அதே சமயம் மக்கள் மத்தியில் வீரியமாக ஆழ்மனத்தில் இதயத்தில் பயந்தவராக இருக்கிறார். முஸ்லிமா வேற இருந்து தொலைகிறாருங்கிற வெறுப்புல காண்டுல தான் இவ்வளவு வன்மத்தையும் கக்கி இருக்கிறாங்க. இப்பயும் சொல்றேன், யார் வாழ்க்கை எப்படிங்கிறத அவங்கவுங்க தீர்மானிச்சுக்குவாங்க. யாரும் குழந்தைகள் கிடையாது. மோகினி டேவும் சின்ன வயசா இருந்தாலும் நல்லா மெச்சூரிட்டியா பேசுறாங்க. ar rahman பத்தி நமக்கு தெரியும், அவங்க ஒய்ஃபும் ரொம்ப டீசெண்டா பேசியிருக்கிறாங்க. அவங்க அவங்க வாழ்க்கை இனி எப்படி அமையுங்கிறத அவர்கள் தீர்மானித்து விடுவார்கள். இனிமேயாவது வன்மக்குடோன்களை நிப்பாட்டுங்க. லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் சட்ட ரீதியா ஒரு நோட்டீஸ் அனுப்பி அடுத்தவனை பத்தி புரணி பேசாத, அசிங்கமா பேசாதன்னு சொல்றதே அசிங்கம் இல்லையா? இதுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் வர்றது, சட்ட நோட்டீஸ் அனுப்பி தான் நீங்க இதை நிப்பாட்டணுமா? இப்ப நீ mohini dey அடிச்ச இந்த விஷயமே போதும், இந்த ஆயிரம் தண்டனைகளுக்கு சமம். இனிமேலாவது இந்த மாதிரியான வன்மத்தை கக்காம இருங்க, முஸ்லீம் வெறுப்பு அரசியலை பேசாம இருங்க. உங்களுடைய வெறுப்பு அரசியலை எல்லா மனதிலையும் குழந்தைகளையும் பார்க்கின்ற பார்வையாளரிடம் தயவு செய்து கடத்தாதீர்கள். இந்த mohini dey கொடுத்த இந்த பதிவில் இருந்தாவது நீங்கள் எல்லோரும் திருந்துவீர்கள், திருந்தணும் அப்படிங்கிறது ஜீவா சினிமாவினுடைய எதிர்பார்ப்பார். இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், நேர்காணல்கள், ஆழமான அழுத்தமான தரவுகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் உங்களை வந்து சேரணும்னா நம்ம ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.